நமஸ்காரம். இன்னியோட proverb, life is beautiful but experiences make it valuable and good people make it memorable. பியூட்டிஃபுல்ங்க, ரொம்ப அழகான ப்ராவர்ப் அண்ட் ரொம்ப நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ள அடங்கி இருக்கு. அதை நம்ம வந்து ஒன்றொன்னா நீங்கள் புரிஞ்சுட்டேள் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வந்து நீங்கள் ஒத்துப்பேன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க, எஸ்ஸா ஆமாவா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் போடுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறா? Experiences make it valuable. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது என்னது? அனுபவம். நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் என்னதான் ஒரு ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் நம்ம வந்திருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஒரு நாளைக்கும் நம்ம அனு நம்ம நே சந்திக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்சஸ் மூலமாக பல விஷயங்கள் நம்ம கற்றுக்குறோம். ஸோ ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் வேல்யூபிள் இல்லையா? எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் ஆனாலும் அது வேல்யூபிள். அடுத்த பார்ட் என்ன சொல்கிறா பாருங்க, அங்கே தான் ரொம்ப முக்கியமான விஷயம், குட் பீப்புள் அப்படின்னு சொல்கிறா. Good people make it memorable. Memorable அப்படின்னா அந்த மனசுலேருந்து அந்த நினைவுகள்லேருந்து கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. அப்பேற்பட்டவா யாரு? அந்த ஒரு ஒரு விஷயத்தையும் அவ வந்து பொக்கிஷமாக வச்சுப்பா. அது இவா ஒருவேளை போய் அடுத்த ஜெனரேஷன் ஆனாலும் அந்த ஜெனரேஷனுக்கும் அது வந்து அப்படியே தொடர்ந்து வரும் அப்படின்னு சொல்றா. சரி, இங்கே குட் பீப்புள் அப்படிங்கிறத பார்த்தேன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கருத்து இருக்கு. குட் பீப்புள்னா நல்ல செயல்கள், நல்ல எண்ணங்கள் அது மட்டும் கிடையாது. முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இருக்கு. என்னன்னு கேட்டேன்னா, கம்பேரிசன் இல்லாமல் அக்செப்டன்ஸோட இருக்கணும். இதுதாங்க தாத்பரியம். கம்பேரிசனே கூடாதுங்க. நம்ம வாழ்க்கையே அதில் தாங்க அடங்கியிருக்கு. முதல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்ல, பீப்புள் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு நான் சொல்லலை. ஸோ பீப்புளை பற்றியே பேசலை. செகண்ட்லாம் சொல்கிறா குட் பீப்புள் அப்படின்னு அந்த ப்ராவர்ப்லேயே ரொம்ப அழகாக அனுபவப்பட்டு வார்த்தைகளால் எழுதியிருக்கார் அவர். ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். ஸோ குட் பீப்புள், அவள் எப்படி குட் பீப்புள் அப்படின்னு நீங்கள் டிஃபைன் பண்ணுவேள் அப்படின்னா, அவ யாரோடையும் தன்னை ஒப்பிட மாட்டா, கம்பேரிசனே இருக்காது. இன்னொன்று அக்செப்டன்ஸ், எதுவானாலும் கடவுள் எனக்கு கொடுத்துருக்கார், நல்லது தான் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு ஃபெய்த்தோட இருக்கா. ஸோ they are travelling. அவ என்ன மாதிரி ட்ராவல் பண்ணுறா? கடவுள் கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் கடவுள் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு அது பிரகாரம் ட்ராவல் பண்ணுறா. அதனால தான் அது மெமரபிள். பியூட்டிஃபுல்ங்க, என்ன அழகாக போட்டிருக்கா பாருங்க. எக்ஸ்பீரியன்சஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஒவ்வொரு வாட்டி நம்ம தடுக்கி விழும்போது ஐயோ நம்ம இங்கே கல் இருக்குது, அப்போ தான் நம்ம உணர்றோம், ஐயோ இங்கே கல் இருக்குது, இங்கே ஒரு குழி இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது அப்படிங்கிறத அப்போ தான் உண உணர்றா. இப்போ அடுப்புக்கிட்ட அடுப்பில் வந்து குக்கரோ இந்த இந்த பாத்திரத்தை தொட்டால் சுடும், தொட்டக்கப்புறம் தான் அது வந்து தே அனு அதை புரிஞ்சுக்கிறா. குட் பீப்புள் அப்படி இல்லை. அவள் என்னன்னா எதுவுமே அவள் வந்து காமெடியாக சொன்னாலும் இல்லை இது சொன்னாலும் எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவள் என்ன பண்ணுவா அப்படின்னா, கண் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளோட பேச்சை மட்டும்தான் கேட்பான். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள் என்னென்ன சொல்கிறாளோ, இப்படி பண்ணு அப்படி பண்ணாதே, அவ ரைட்டு இவ ரைட்டு, என்ன விஷயங்கள் சொல்கிறாளோ அது பிரகாரம் தான் போவாவா. ஸோ அவளுக்கு அந்த கம்பேரிசன் பற்றி அவளுக்கு இதுவே வராது. அந்த ஒரு பொறாமையோ ஐயோ அவளுக்கு நடந்துருத்தே நமக்கு நடக்கலையே அது வராது. அதான் அந்த மெச்சூரிட்டி. அதே சமயத்தில் அக்செப்டன்ஸ். தோல்வி வந்ததா ஓகே நல்லது, தோல்வி வந்தால் என்ன சந்தோஷம் தானே, ஸோ இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற பக்குவம் பியூட்டிஃபுல்ங்க. ஸோ அதனால தான் ரொம்ப அழகான ப்ராவர்ப் எனக்கு இன்னைக்கு கிடச்சிருக்கு. நிஜமாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்ல இன்னும் விஷயங்கள் இன்னும் உள்ளுக்குள் நிறைய போகலாம். இந்த கம்பேரிசன் இருந்தால் கேன்சர் வருமா? இப்போ இப்போ படிக்கக்கூடிய ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்கா. அவளை போல நம்ம இருக்கணும், அவளுக்கு அது நடந்துருத்தே நமக்கு இது நடக்கலையே அப்படிங்கிற அந்த கம்பேரிசன், அவ படிச்சுட்டா நீ படிக்கல அப்படின்னு கம்பேரிசன்லாம் பண்ண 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 என்ன ஆகும்னா, நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய செல்லு கூட ஒரு கில்ட்டி கான்சியஸ் வந்து அது கேன்சர்ல கொண்டு போய் விடுமோ. ஸோ அப்போ நீங்கள் யோஜனை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கேன்சர் வ வந்தவ அத்தனை பேரும் தேவ் காட் that tendency, இந்த கம்பேரிசன், அந்த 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 ஆட்டிடியூட் இருக்குது. ஸோ அந்த ஆட்டிடியூட் எடுத்துட்டோம்னா கேன்சர் இல்லை. இன்னொன்று அக்செப்டன்ஸ். இந்த நான் அக்செப்டன்ஸ் இருந்தால் தான் டயபெட்டிஸ் வருமா. இப்போ இப்போ இருக்கக்கூடிய ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்கா. எதையுமே ஒத்துக்க மாட்டான். யாராவது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அவள் ஒத்துக்க மாட்டாள். அவள் பண்ணக்கூடிய காரியம்தான் ரைட்டு, அவளுக்கு தெரிஞ்சது தான் ரைட்டு, மற்றவாளுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, மற்றவாளுக்கெல்லாம் வந்து ஒன்றுமே ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறது. இப்படிலாம் பண்ணும்போது என்ன ஆகுது, உங்களுக்கு டயபெட்டிக் வருது. It is not by eating sweets சாப்பிட்றதுனாலையோ கிடையாது. ஸ்ட்ரெஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் அக்செப்டன்ஸ், ஒரு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாளா ஓகே, எவ்வளோ தூரம் உங்களால் முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு டூ your best, அதுக்கப்புறம் leave it to God. So அந்த மாதிரி நம்ம லைட்டாக நம்ம ட்ராவல் பண்ணினோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ டயபெட்டிஸ்லாம் உங்கள் பக்கத்தில் கூட வராது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, it's a very important valuable information. Cancer வரக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே they have got that attitude of comparison. அவளை போல் நம்ம இருக்கணும், அவளை போ அதாவது படிப்பில் இருக்கலாம், படிப்பில் அவள் மார்க் வாங்கிட்டா நான் ஃபஸ்ட் ரேங்க் கண்டிப்பாக வரணும்னு அந்த கம்பேரிசன் அதோடு நிற்கணும். பட் அவள் என்ன பண்ணிடுறா, படிப்பில் விட்டுட்டு வாழ்க்கையில் பண்ணுறான். அதுதான் தப்பு. அது என்ன ஆறுது அப்படின்னா மன ரீதியாக அதை போய் அந்த நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறது, நீ அந்த மாதிரி அவள் அப்படி இருக்கா அப்படி இருக்கா நீங்கள் பிரெயினுக்கு கொடுக்க கொடுக்க என்ன பண்ணுறது, பிரெயின் எல்லாம் அந்த நம்மளோட செல்ஸுக்கு போய் நீ அந்த மாதிரி இருக்க நீ இந்த மாதிரி இருக்க அப்படின்னு சொன்னதுனால அதுக்கு அதுங்களுக்குள்ளேயே ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் வந்து கெடுத்துடுறது. நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல செல்ஸுக்களை கூட கெடுத்துடுறது because of your thoughts.
ஸோ எல்லாமே நீங்கள் தான் காரணம். நம்ம குட் பீப்புளாகவே இருப்போங்க. நமக்கு வந்து கம்பேரிசனும் வேண்டாம். நமக்கு வந்து எல்லாத்தையுமே ஏற்றுக்கணும் ஏற்றுக்கணுங்க. Acceptance is very very important. So இந்த ஒரு நல்ல ஒரு செய்தியோட நான் என்னோட நிறைவு பண்ணிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.